Praise the Lord. இந்த நாளிலும் பதினான்காவது நாளாக தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் ஹீலிங்கை பற்றின ரெவலேஷனை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் கேட்கிற வசனங்களை, நீங்கள் கேட்கிற வெளிப்பாடுகளை தியானித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். முதல் முறையா இந்த சேனலை நீங்க பார்ப்பீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறீர்கள். ரைட், நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதாவது நம்முடைய கண்களுக்கு முன்பாக வியாதி எவ்வளவு நிஜமாக இருக்கிறதோ, வலி எவ்வளவு நிஜமாக இருக்கிறதோ, அதை பார்க்கிலும் நிஜம் நீங்களும் நானும் சுகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புவது. ஆண்டவருடைய சுகம் மிக வல்லமையானது. அவர் வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவராகவே சுற்றித்திருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஸோ இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். இங்க வந்து பிசிக்கல் பாடியை பத்தி பேசுறாரு. நம்முடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தை. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கர்த்தர் தான் நம்முடைய வைத்தியர். He is our doctor and the word is the medicine. வார்த்தை தான் மருந்தா இருக்கிறது. இந்த இடத்துல இந்த நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம், உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் தரும் தேவனுடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய சரீரத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பாருங்க, ஆதியில வார்த்தை இருந்ததா, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. வார்த்தையினால் தான் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருடைய வார்த்தை வரும்போதே அங்கு இல்லாதவைகள் உண்டாகிறது, மரித்தவைகள் உயிரடைகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை அதிகம். ஸோ தேவன் நம்மை சுகப்படுத்த விரும்பும் போது நமக்கு மருந்துகளை கொடுப்பதை விட வார்த்தை அனுப்புகிறார். வேதத்துல நாம் வாசிக்கிறோம், அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்கி நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். என்னை குணமாக்குகிறதும் என்னை அழிவுக்கு தப்புவிக்கிறதும் கர்த்தர் அனுப்புகிற வார்த்தை. அப்போ பலவீனமா இருக்கும்போது, வியாதியில இருக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய கண்கள் கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி பார்க்க வேண்டும். ஸோ இந்த வசனங்களை உங்களுக்கு நான் விளக்கி சொல்றேன். இதை நாம் பயிற்சி செய்வோம். நம்முடைய உடலெல்லாம் ஆரோக்கியம் வெளிப்படுவதை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி. அட்டென்ஷன், உன்னுடைய கவனம் என்னுடைய வார்த்தையின் மேல் இருக்கட்டும். பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில பலவீனப்படும் போது நம்முடைய கவனம் எல்லாம் பலவீனத்தின் மேல் இருக்கிறது. நம்முடைய கவனம் எல்லாம் பலவீனத்தினுடைய சிம்டம்ஸ் மேல இருக்குது. இங்கே சொல்றாரு, என் மகனே, உன் என் மகனே, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உன்னுடைய கவனம் என்னுடைய வார்த்தையின் மேல் இருக்கட்டும், என் வார்த்தையை கவனி. அடுத்து சொல்றாரு, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். உன்னுடைய அட்டென்ஷன் வார்த்தையின் மேல இருக்கட்டும், உன்னுடைய ஹியரிங், உன்னுடைய லிசனிங், உன்னுடைய செவியை நீ என்னுடைய வார்த்தையின் பக்கம் சாய்க்க வேண்டும். ஹீலிங்க்கு நம்ம செய்ய வேண்டிய சில பகுதி, நம்ம நம்ம சைட்ல நம்ம செய்ய வேண்டிய சில காரியங்கள் என்னன்னா, என்னுடைய கவனத்தை கர்த்தருடைய வார்த்தையின் மேலும் என்னுடைய செவியை கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கிறதற்கும் நான் இடம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்தில் தேவன் அனுப்புகிற வார்த்தைகள் பாருங்க. அதுக்கு கீழே வாசிக்கிறோம், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள். இப்போ பாருங்க, செவி, கண், இருதயம், இது மூன்றை பத்தி பேசுகிறார். கவனம், செவி, கண், இருதயம். ஏன் இதை இதை பற்றி சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய நம்முடைய மைண்டுக்கு, நம்மளுடைய ஹார்ட்டுக்கு நுழைவாயில் இதுதான். என்னுடைய இருதயத்திற்கான வாசல் இதுதான். என்னுடைய செவி, என்னுடைய கண், இதன் வழியா தான் நான் கேட்கிறேன், இதன் வழியா தான் நான் பார்க்கிறேன். எதை நான் பார்க்கிறேனோ, எதை நான் கேட்கிறேனோ அதுதான் என்னுடைய இருதயத்திற்குள்ளே போகிறது. நான் பார்க்காததையும் நான் கேட்காததையும் என்னால் சிந்திக்க முடியாது. அப்ப என்னுடைய கண்ணும் என்னுடைய இருதயமும் என்னுடைய இருதயத்திற்கு நுழைவாயிலா இருக்கிறது. இங்கே நாம் என்ன வாசிக்கிறோம்னா, இந்த கண் வழியாகவும் இந்த காதுகள் வழியாகவும் கர்த்தருடைய வார்த்தை நுழையட்டும், கர்த்தருடைய வார்த்தை நுழையட்டும். உன்னுடைய கவனமும் உன்னுடைய செவியும் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் இருக்கும்போது, வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்திலே காத்துக்கொள். சோ இங்க அட்டென்ஷன், ஃபோக்கஸ், இதை பத்தி தான் பேசுறார். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் வியாதி, பலவீனம், வலி இதெல்லாம் நமக்கு இருக்கும்போது என்னுடைய கவனத்தை, என்னுடைய ஃபோக்கஸை, என்னுடைய செவியை, என்னுடைய கண்களை, என்னுடைய இருதயத்தை எதிர் மேல பதிவு வைக்கணும்னா வார்த்தையின் மேல். என்ன வார்த்தை? சுகமாக்குகிற வார்த்தை, சுகமளிக்கிற வார்த்தையின் மேல் உங்கள் கவனத்தை வையுங்கள். உங்களுடைய செவிகளில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட பிரசங்கங்களெல்லாம் கேட்கறது சும்மா டைம் பாஸ்க்காக கேட்கல. நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அது உங்கள் இருதயத்திற்குள் போகிறது. அந்த இருதயத்திலிருந்து தான் உங்களுடைய ஜீவனே வாழ தொடங்குகிறது. வேதம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இஷ்யூஸ் ஆஃப் லைஃப் இருதயத்திலிருந்து தான் தொடங்குது. அந்த இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தையை வைத்துக்கொள். அடுத்த வசனம் வாசிக்கிறோம், இருபத்தி ரெண்டாவது வசனம், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு, வார்த்தையை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு வார்த்தை ஜீவனும் அவர்களுடைய உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமுமா இருக்குதாம். ரொம்ப முக்கியமா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ரகசியம் இது. ஹீலிங்ல தெய்வீக சுகத்துல முக்கியமான பங்கு இப்போ நம்ம கேட்கிற இந்த வசனத்திற்கு தான் இருக்கிறது. வார்த்தை அனுப்பி கர்த்தர் சுகமாக்குறாருன்னு சொல்லி நம்ம நம்புறோம். கர்த்தர் வார்த்தை அனுப்புறாரு. ஆனா இந்த வார்த்தையை கவனிக்கணும், செவி கொடுத்து கேட்கணும், கண்களுக்கு முன்னாடி வச்சிருக்கணும், இருதயத்துல பதிய வச்சிருந்தா நீங்க கண்டுபிடிக்கிற வார்த்தை உங்களுக்குள்ள ஜீவனை கொண்டு வரும். ரைட்? நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்றேன். வேதத்துல தெய்வீக சுகத்தை பற்றிய வாக்கியங்களை கண்டுபிடியுங்கள். தெய்வீக சுகத்தை பற்றிய வசனங்களை கண்டுபிடியுங்கள். அதை கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே, நிறைய பேர் பாருங்க, பைபிள் படிக்கிறதே பிரச்சனைக்கு காரணமா படிக்கிறாங்க. ஏன் எனக்கு இந்த வியாதி, வியாதிக்கு ஆண்டவர் என்ன காரணம் சொல்லிக்க இல்ல, சுகத்திற்கான வசனங்களை கண்டுபிடியுங்கள். நீங்க கண்டுபிடிக்கிற வார்த்தைகள் உங்களை ஹீல் பண்றதா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இருக்கிறது. வார்த்தை உங்களை விடுதலையாக்கணும். உங்களை பயப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை தேடி வாசிக்க வேண்டாம். உங்களை கட்டி வைக்கிற மாதிரி வார்த்தைகளை நீங்க தேடி படிக்க வேண்டாம். சுகமாக்குற, விடுதலை ஆக்குகிற, உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிற வார்த்தைகளை கண்டுபிடிங்கள். கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனாம். கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனா இருக்குதான், அவர்களுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் வேலை என்னன்னா, பைபிள்ல சுகத்தை பற்றி இருக்கிற வசனங்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கவனத்தை அந்த வசனத்திற்கு நேராய் திருப்பணும். உங்களுடைய கவனம் வியாதி மேலையும் மருத்துவருடைய ரிப்போர்ட் மேலையுமே இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையின் மேல் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். கவனத்தை திருப்பினதுக்கு அப்புறம் உங்களுடைய செவிகள் அவைகளை கவனிக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த வசனங்களே உங்க காதுலையும் விழுந்துட்டே இருக்கணும். அவர் சகல நோய்களையும் குணமாக்கி சகல வியாதியஸ்தர்களையும் சொஸ்தமாக்கினார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சுகமாக்குகிறவர், அவர் நன்மை செய்கிறவர். இந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள் காதுல கேட்டுட்டே இருக்கணும். ஒருவேளை அந்த மாதிரி எனக்கு பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு யாரும் இல்லை பிரதர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க காது கேட்கிற மாதிரி நீங்களே பேச ஆரம்பிக்கணும். வசனங்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த வசனங்களை உங்கள் காதுகள் கேட்க நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருங்க, படிச்சுட்டே இருங்க. சோ கண்டுபிடிங்க, கவனிங்க, அது உங்க காதுல கேட்கட்டும். அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. கண்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கண்கள் அல்ல, மாம்ச கண்கள் அல்ல. ஏன்னா இந்த கண்ணில் நான் வசனத்தையே பார்த்துட்டு இருந்தேன்னா வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. இங்க கண்கள் என்று சொல்லப்படும் போது எந்த கண்களை சொல்றாங்கன்னா மனக்கண்களை சொல்றாங்க. என்னுடைய மனதுல ஒரு கண் இருக்கு, அதுல ஒரு படம் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த கண் ஒரு விஷயத்தை பார்த்தாலும் மனக்கண்கள் வேறொன்றை பார்த்து கொண்டே இருக்குது. அது ஒரு வேளை கவலையா இருக்கலாம், அது ஒரு வேளை ஆஹ் ஏமாற்றமா இருக்கலாம், அது ஒரு வேளை வியாதியா இருக்கலாம், அது ஒரு வேளை மரணமா இருக்கலாம். உங்க மனக்கண் எதை வேணா பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா இங்க சொல்றாரு, நீ ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்றால் உன் கண்களை விட்டு கர்த்தருடைய வார்த்தை பிரியாமல் இருக்க வேண்டும். அப்போ உங்களுடைய மனக்கண்களிலேயே நீங்கள் படித்த, கண்டுபிடித்த, உங்கள் செவிகள் கேட்க நீங்கள் கேட்டீங்களா அந்த வசனமே உங்கள் மனக்கண்கள் முன்பாக நிற்பதாக. சகல நோய்களையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திருந்தான்ற போது உங்க மனக்கண்ணு பார்க்கணும், இயேசு உங்களையும் குணமாக்குகிறதை பார்க்கட்டும். உங்களுடைய மனக்கண் உங்களுடைய வியாதி நீங்கிறத பார்க்கட்டும். உங்களுடைய மனக்கண் உங்களுடைய வலி நீங்கிறத பார்க்கட்டும். உங்க மனக்கண் நீங்க படுக்கையிலிருந்து எழும்புறதை பார்க்கட்டும். உங்க மனக்கண்கள் நீங்கள் ஆரோக்கியமா இருக்கிறத பார்க்கட்டும். அவைகள் உங்கள் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக.
அவைகளை உன் இருதயத்திற்குள்ளே என்ன பண்ணிக்கோ, காத்துக்கொள். இருதயத்துக்குள் அப்படின்றது வந்து இருதயம் அப்படின்ற வார்த்தை வந்து ஆழ் மனதை குறிக்கிறது. சப்கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் தான் இந்த ஆழ் மனதை தான் நம்ம இயக்கி கொண்டிருக்க. இந்த ஆழ் மனதுக்குள்ளேயே அந்த வார்த்தையை கொண்டு போயிரு. பாருங்க, இப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாதானா நம்மளுடைய ஆழ் மனதுல இருக்கும். இப்ப நீங்க சிந்திக்கலைனாலும் நினைச்சா அது உள்ள இருந்து எடுத்துக்கொண்டு வர முடியும். இப்ப திடீர்னு உங்கள்கிட்ட ஆஹ் பிரதர் உங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு நான் கேட்டேன்னா நீங்க சொல்லுவீங்க. அந்த நம்பர் எங்கிருந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு? ஆழ் மனதுல பதிஞ்சிருக்குது, அதனால உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது. உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே சொல்றீங்க. உங்க அப்பா பேர் சொல்லுங்கன்னு உடனே சொல்றீங்களே, இதை நீங்க நினைச்சிட்டு இருக்கல, நான் கேட்டோன்னா சொல்றீங்க அப்படின்னா அது எங்க இருக்குன்னா உங்களுடைய ஆழ் மனதிலே இருதயத்திலே பதிந்திருக்கிறது. இது எப்படி உங்க ஆழ் மனசுல உங்க ஃபோன் நம்பர், உங்க அப்பா பேரு, உங்களுடைய அட்ரஸ்லாம் பதிஞ்சிருக்குதோ அது போல சுகமாக வேண்டும் என்றால் சுகத்தை பற்றிய வார்த்தை உங்கள் ஆழ் மனதில் பதிந்திருக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசம் அதுதான் அதுதான் உங்க விசுவாசத்தை காட்டுது. உங்களுடைய ஆழ் மனதுல கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை பதிந்திருக்கட்டும், சுகமாக்குகிற வார்த்தைகள் பதிந்திருக்கட்டும். ஸோ இந்த ப்ராசஸை மாத்திரம் நீங்க பயிற்சி செய்யுங்க, உங்களுக்குள்ள உங்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் வெளிப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமுமா இருக்கிறது. ஹீலிங்காக நம்ம ப்ரேயர் பண்றோம், சுகத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்றோம். நம்ம சுகமாகணும்னு ஆண்டவரும் விரும்புகிறார். அதே நேரத்துல சுகம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் எனக்குள்ளே இருந்துதான் அந்த சுகம் தொடங்க வேண்டும். முதலாவது கர்த்தருடைய வார்த்தையில தேடி சுகமளிக்கிற வார்த்தையை கண்டுபிடியுங்கள், அதை கவனியுங்கள், அதற்கு செவி கொடுங்கள். கண்களுக்கு முன்பாக வச்சுக்கோங்க, இருதயத்துல ஆழ் மனதில் கொண்டு போய் வச்சிருங்க. இதுவே உங்கள் தியானமா இருக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படி அவன் இருக்கிறான். இப்போ என்னுடைய கண்ணு, என்னுடைய செவி, என்னுடைய இருதயமெல்லாம் சுகத்தையே தியானிச்சுட்டு இருந்துச்சுன்னா என் சரீரமும் அப்படியே சுகமாய் மாறிவிடும். ஸோ அந்த நாள்லையும் உங்களை நான் வாழ்த்துறேன். ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஹீலிங் ஸ்கிரிப்சர் இன்னைக்கெல்லாம் நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூகுளில் போய் பைபிள் வேர்சஸ் ஆன் ஹீலிங்னு போடுங்க, ஏராளமான ஸ்கிரிப்சர்ஸ் வரும். அதை எடுத்து படியுங்கள். தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். எடுத்து படிங்க படிங்க. உங்க காதுகள் கேட்கட்டும். ஆடியோ பைபிள்ல போடுங்க. அதையே படிச்சுட்டு இருங்க, அதையே நினைச்சிட்டு இருங்க, அது இருதயத்துக்குள்ள கொண்டு போங்க, அதையே யோசிங்க. உங்க சிந்தனை, உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய ஹியரிங் எல்லாமே எதுவா இருக்கட்டும் அப்படின்னா ஹீலிங், ஹீலிங், ஹீலிங்கா இருக்கட்டும். நான் சொல்றேன், உங்களுடைய உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமா இருக்கும். தொடர்ந்து தினமும் பேசப்படுகிற இந்த வெளிப்பாடுகளை கேளுங்கள், கேட்டு அதன்படி செய்யுங்கள். உங்களுடைய சரீரங்கள்ல மாற்றங்களை உணருங்கள். வலி இல்லாத, வேதனை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த வார்த்தைகள் அதற்கு உங்களுக்கு உதவி செய்வதாக. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன்.
நீ சுகமளிக்கிற தேவன், வார்த்தை அனுப்பி சுகமளிக்கிறவர்ப்பா. இந்த நேரத்திலும் பலவீனத்தோட, வலியோட, வேதனையோட இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை அவர்களை சுகமாக்கட்டும், அவர்களை கண்டுபிடிக்கட்டும். இந்த வார்த்தை அவர்களுக்கு ஜீவனாயும் அவர்களுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாயும் இருக்கட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். அவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், வேதனைகள் நீங்கி உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும். அவர்களுடைய கண்களிலும் அவர்களுடைய நினைவுகளிலும் அவர்களுடைய செவியிலும் உம்முடைய வார்த்தை எப்பொழுதும் நிறைந்திருப்பதாக. அவர்களுடைய மன விருப்பத்தின்படி கர்த்தர் அவர்களை சுகமாக்கி ஆரோக்கியமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்கும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.